அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தியாக இருக்கார். இந்த சனி வக்ர நிவர்த்தி நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது காலச்சக்கரத்துக்கு இரண்டாவது ராசியா வரக்கூடியது rishabam. ரிஷப ராசி மற்றும் ரிஷப ராசியுடைய நட்சத்திரங்களான கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவதா சனி பகவான் நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு பதினோராம் இடத்துல லாப சனியா டிராவல் ஆயிட்டு இருக்காரு. இருந்தாலும் கடந்த காலகட்டத்துல வக்ரத்துல இருந்தாரு. எனவே இந்த வக்ர காலகட்டம் அந்த அளவுக்கு ஃபேவரா இருந்திருக்காது. ஏன்னா சனி வந்து லாபஸ்தானத்துல வக்ரம் ஆகும்போது தொழில் ரீதியா அதிகமான மாற்றம், உத்தியோக ரீதியா அதிகமான மாற்றம், அதே மாதிரி பொருளாதார ரீதியா சில தடுமாற்றங்கள், பணம் சார்ந்த வகையில சில குழப்ப அமைப்பு, எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தல அப்படிங்கிற மாதிரியான குறைகள், இதெல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல மைல்டா கொடுத்திருப்பாரு. அதே மாதிரி தந்தை சார்ந்த வகையில சில மன வருத்தம், தந்தையால ஏதாச்சும் ஒரு சில குழப்ப அமைப்புகள், தந்தைக்கு ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ட்ரபிள், இது மாதிரி ஏதாச்சும் சில வருத்தங்களையும் கடந்த காலகட்டங்கள்ல கொடுத்திருப்பாரு. இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது நமக்கு ஒரு யோகமான அமைப்பு தான். சனி வந்து நமக்கு வந்து ஒரு யோக கிரகம், அதாவது ஒன்பது பத்துக்குரிய ஒரு யோக கிரகம். அவர் வந்து லாபஸ்தானத்துல பதினோராம் இடத்துல இருக்கிறது ஒரு வலிமையான அமைப்பு. அதன் வகையில லாபஸ்தானத்துல சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது நமக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கும். இருப்பினும் சனி பார்க்கக்கூடிய இடங்கள் சர்வநாசம்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில சனி பகவான் பார்க்கக்கூடிய இடங்களை சில குழப்ப அமைப்புகளையும் சில வருத்த அமைப்புகளையும் கண்டிப்பா கொடுப்பாரு. அதன் அடிப்படையில சனி பகவான் நம்முடைய ஜென்மஸ்தானத்தை பார்க்கிறாரு. மேலும் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாரு. அதே போல நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பாரு. இந்த இடங்கள் சார்ந்த வகையில சில தடுமாற்ற அமைப்புகளை கண்டிப்பா கொடுப்பாரு. இருப்பினும் சனி பதினொன்னுல இருக்கிறது மிகப்பெரிய வலிமை. அதோட இன்னொரு சிறப்பு என்னன்னா மூணுல வந்து குரு பகவான் உச்சமாகி தன்னுடைய பார்வையை வந்து பார்த்தோன்னா சனி பகவான் மேல செலுத்திடுவாரு. சோ அது ஒரு நல்ல அமைப்பு. மேஜரா அந்த நேரத்துல ட்ரபிள் இருக்காது. அதே போல வந்து சனி பார்க்கக்கூடிய இடங்கள்ல சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்கும். சோ அதை நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவான விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதலாவதா தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது தொழில் ரீதியா இருக்கக்கூடிய சிரமங்கள்லாம் இப்ப குறைஞ்சிரும். தொழில்ல நல்ல தன லாபம் கிடைக்கும், நல்ல ப்ராஃபிட் கெயின் ஆகும். கடந்த காலம் அளவுக்கு இந்த காலம் வந்து ரொம்ப ஒஸ்டாலாம் இருக்காது. இந்த நேரத்துல நல்ல ப்ராஃபிட் பார்க்க முடியும். தொழில்ல இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் ஏதாச்சும் ரிட்டர்ன் எடுத்துருவீங்க. ஸோ அதுக்கு இந்த நேரம் வந்து பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது நம்ம பாக்குறது வந்து உத்தியோகம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நிரந்தரமான ஒரு உத்தியோக அமைப்பு இப்ப மோஸ்ட்லி நிறைய பேருக்கு கிடைச்சிரும். உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். உத்தியோகத்துல இருந்த சுமை அமைப்புகள் குறையும்.
உத்தியோகத்துல ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இப்ப கிரியேட் ஆகும். உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு நல்ல முன்னேற்றம் அதை சிறப்பா அந்த நேரம் நமக்கு கொடுத்துரும். அடுத்தது நம்ம பாக்குறது வந்து பார்த்தோம்னா பொருளாதாரம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல தன லாபம் இருக்கும். தேவைகள், எண்ணங்கள் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். உடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணிப்பீங்க. ஸோ அதுக்கு இந்த நேரம் வந்து பாசிட்டிவா இருக்கு. அதுக்கான மணி சப்போர்ட் இப்ப நல்லா ஜெனரேட் ஆகும். பொருளாதாரமும் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவர் தான், பெருசா நெகட்டிவா எதுவும் இல்லை. ரொம்ப நாளா ஏதாச்சும் கடன் சுமை இருக்குன்னா அதெல்லாம் இப்போ வந்து கட்டி முடிப்பீங்க. நவம்பர் இருபத்தி ஏழுக்கு மேல கடன் சுமையில இருந்து வெளில வருவீங்க. ஸோ அதுவும் வந்து நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். இருந்தாலும் பத்தாம் இடத்துல ராகு பகவான் டிராவல் பண்றது வந்து பார்த்தோன்னா உத்தியோகத்துல சில சுமை அமைப்புகளை கொடுக்கும். தொழில் ரீதியா சில சுமை அமைப்புகளை கொடுக்கும். எதுலையும் தன்னிறைவு அடைய முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை கொடுக்கும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. இருந்தாலும் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால நல்ல லாபமும் உண்டு. அது மனசு ஏத்துக்காது, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன விரக்தியை கொடுக்கும். எனவே தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், பொருளாதாரம் சிறப்பா இருக்கு. தொழில் உத்தியோகத்துல சுமை அமைப்பு இருந்தாலும் அது இந்த நேரத்துல நமக்கு ஃபேவரான ஒரு அமைப்பை தான் கொடுக்கும். போடுற எஃபோர்ட்டுக்கான தகுந்த ஊதியம், நல்ல முன்னேற்றம் அது கண்டிப்பா கிடைச்சிடும். அதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்தது குரு மூணுல வந்து உச்சமாகிற ஒரு அமைப்பு. இது விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். திடீர் பயணம், திடீர் மாற்றம், திடீர் வளர்ச்சிகளை இது உருவாக்கும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதே மாதிரி திடீர் பொருளாதார வரவு இருக்கும். திடீர் வளர்ச்சி, திடீர் முன்னேற்றம் இதை சிறப்பான முறையில கொடுக்கும். ஏதாச்சும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இந்த நேரத்துல வந்து நம்மள அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்கும். அதை வந்து இந்த மூணுல இருக்கிற உச்ச குரு நமக்கு கொடுத்துருவாரு. அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து மூணுல குரு பகவான் வந்து உச்சமாகிறதுனால பய உணர்வு அதிகமாக இந்த நேரத்துல இருக்கும். எதையோ நினைச்சு கவலைப்படுறோம், எதையோ நினைச்சு பயப்படுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன உணர்வை கண்டிப்பா கொடுத்துரும். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதே மாதிரி வீட்டுல இருக்கக்கூடிய இளைய சகோதர சகோதரிகளுக்கு சுப மாற்றங்கள் ஏதாச்சும் நடக்கும். இளைய சகோதர சகோதரிகளுக்கு சுப விரய செலவுகள் இந்த நேரத்துல இருக்கும். சோ அதெல்லாம் நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்து ஃபேமிலி நம்ம எடுத்துட்டோம்னாக்கா குடும்பத்துல இருக்கக்கூடிய சுமை அமைப்புகள் குறையும். குடும்பம் சார்ந்த வகையில இருக்கக்கூடிய கவலை உணர்வுகள்லாம் குறையும். ஃபேமிலியில ஒரு மைல்டான குரோத் இருக்கும், எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்ல. அடுத்தது திருமண முயற்சி மற்றும் திருமண வாழ்க்கை இந்த நேரத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குருவுடைய பார்வையில ஏழாம் இடம் வந்துருது, சனியுடைய ஆதிக்கத்துல ஏழாம் இடம் இல்ல. எனவே திருமண முயற்சிகள்ல சுப செய்திகள் கிடைக்கும். இந்த நேரத்துல திருமண சுபகாரியங்கள்லாம் நடக்கிறதுக்கு அதிகபட்சமா வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளா நீங்க வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா ஒரு நல்ல வரன் சுபமான ஒரு செய்திகளோட இந்த நேரத்துல நமக்கு சிறப்பான முறையில அமைஞ்சிரும். சோ அது நான் வந்து ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய பரிபூர்ணமான ஒத்துழைப்பு இந்த நேரத்துல இருக்கும். மேலும் வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட கருத்து போராட்டம், பிரச்சனைகள் இதெல்லாம் சரியாயிடும். வாழ்க்கை துணையால ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம், வாழ்க்கை துணையுடைய பரிபூர்ணமான ஒத்துழைப்பு இதெல்லாம் அந்த நேரத்துல சிறப்பான முறையில் நமக்கு கிடைக்கும். ஸோ இதையும் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்தது நண்பர்களோட ஏற்பட்ட மன வருத்தங்கள்லாம் நீங்கும். நண்பர்களால ஆதாயம் உண்டு. புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். அதனாலேயும் நமக்கு இந்த நேரத்துல ஆதாயங்கள் கிடைக்கும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு பூர்ணமா இருக்கும். ஸோ அதெல்லாம் நமக்கு ஒரு சிறப்பா இருக்கு. அடுத்தது ஒன்பதாம் இடமும் சிறப்பு அடையுது. அதன் அடிப்படையில தந்தை வழி ஆதரவு உண்டு. தந்தையால ஆதாயம் கிடைக்கும். தந்தை சார்ந்த வகையில இருக்கக்கூடிய குழப்பங்கள் வருத்தங்கள்லாம் நீங்கும். தந்தையாரோட ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிடும். தந்தை வழி உறவுகளால ஆதாயம் உண்டு. தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் வாங்கணும்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு இது சரியான நேரம். இது தங்க அணிகலன்கள் வாங்கலாம். பழசை கொடுத்தது புதுசு மாத்தலாம். தங்க அணிகலன்கள் அடகுல இருக்குன்னா அதை மீட் எடுக்கலாம். ஸோ அதுக்கெல்லாம் இது வந்து ஒரு ஃபேவரான நேரமா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த சனி வக்ர நிவர்த்தியில இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான சைடை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த சனி வக்ர நிவர்த்தியில இருக்கக்கூடிய நெகட்டிவ் சைடு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சனியுடைய பார்வை ஜென்மத்துல பதியுது. நிறைய சிந்தனை குழப்பத்தை கொடுத்துரும். எதை பண்றதுன்னு ஒரு புரிதல் இருக்காது. ஒரு மாதிரி கவலை உணர்வு, பய உணர்வுகளை அதிகமா கொடுக்கும். எதிர்காலம் பற்றிய கவலையும் சிந்தனையும் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எனவே சிந்தனை குழப்பத்தை குறைச்சிக்கணும். இந்த நேரத்துல நிறைய மெடிடேஷன் பண்றது நல்லது. அதிக நேரம் மெடிடேஷன் பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்றது ஒரு சிறப்பான ஒரு மனநிலையை கொடுக்கும், சிந்தனை தெளிவை கொடுக்கும், குழப்பத்திலிருந்து விடுதலையை கொடுக்கும். எனவே சிந்தனை குழப்பத்தை குறைச்சிக்கணும். அதிகமா உணர்ச்சி வசப்படுவோம், அதிகமா கோப உணர்வு வரும். ஸோ இதெல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா சனி பார்வை ஜென்மத்துல இருக்கும்போது ஏதோ இருட்டடிப்பு செய்யும், புத்தியை வந்து மங்க வைக்கும், நமக்கு ஒரு தெளிவே இருக்காது. எனவே நீங்க ஏதாச்சும் முக்கியமான முடிவு, முக்கியமான மாற்றம் பண்ணணும்னா எந்த துறை சார்ந்து நீங்க மாற்றம் செய்ய விரும்புறீங்களோ, எந்த துறை சார்ந்து நீங்க மாற்றம் செய்ய விரும்புறீங்களோ அந்த துறை சார்ந்த நபர்களிடம் ஒரு சின்ன அட்வைஸ் வாங்கி நீங்க செயல்படுறது சிறப்பு. அடுத்ததாக சனி பகவானுடைய சம சப்தம பார்வை நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஐந்தாம் இடத்துல பதியுது. ஐந்துல சனி பார்வை பதிகிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. இது வந்து குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சில தடை தாமத அமைப்புகளை காமிக்கும். எனவே குழந்தை பாக்கியத்தை முயற்சி பண்றீங்கன்னா இந்த நேரத்துல சின்ன சின்ன தடை தாமதம் இருக்கும். மருத்துவருடைய ஆலோசனைப்படி செயல்படும் போது சுப செய்திகள் மிக விரைவாக கிடைக்கும். எனவே குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சில குழப்ப அமைப்புகள் இருக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா சனியுடைய பார்வை, அதுவும் சம சப்தம பார்வை ஐந்தாம் இடத்துல பதிகிறதுனால குழந்தை பாக்கியத்துல சில தடை தாமத அமைப்புகளை கொடுப்பாரு. ஆனா மருத்துவருடைய ஆலோசனைப்படி செயல்படும் போது சுப செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்தது நம்ம பாக்குறது பிள்ளைகள். இந்த நேரத்துல பிள்ளைகள் சார்ந்த கவலைகள் அதிகமா இருக்கும். அதுலயே வந்து கொஞ்சம் சின்ன வயசு குழந்தைகளா இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். மற்றபடி பிள்ளைகள் சார்ந்த எண்ணம், பிள்ளைகள் சார்ந்த கவலை, அவருடைய எதிர்காலம் பற்றிய கவலை, இதெல்லாம் அந்த நேரத்துல கொஞ்சம் வெளிப்படுற மாதிரி இருக்கும். பிள்ளைகளுடைய உறவு நிலையில கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். பிள்ளைகளோட ஒத்து போகாத அமைப்புகள்லாம் இருக்கும். பிள்ளைகளோட அடிக்கடி வாக்குவாதங்கள் ஏற்படுறது வாய்ப்பு உண்டு. எனவே பிள்ளைகள் சார்ந்த வகையில கொஞ்சம் நம்ம அனுசரிச்சு போய்க்கணும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய ஹெல்த்ல நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் தனி அக்கறை செலுத்திக்கிறது நல்லது. அடுத்தது பூர்வீக சொத்து, பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல சில குழப்ப அமைப்புகள் ஏற்படலாம். எனவே இந்த நேரத்துல பூர்வீக சொத்து ரிலேட்டடா ஏதாச்சும் பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அதுல இருந்து கொஞ்சம் நம்ம விலகி இருக்கிறது நல்லது. இந்த நேரத்துல பூர்வீக சொத்தை பிரிக்கிறது, பூர்வீக சொத்து சார்ந்த வகையில பிரச்சனைகளை ஈடுபடுறதெல்லாம் ஃபேவரான பலன்களை நமக்கு கொடுக்காது. அது நமக்கு ஏதோ ஒரு சைட்ல நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை பண்ண வாய்ப்பு இருக்கு. எனவே பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
அடுத்து இந்த நேரத்துல குலதெய்வ வழிபாடு சில காரணங்களால தடைபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த நேரத்துல குலதெய்வ வழிபாட்டை அதிகமா மேற்கொள்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. சில காரணங்களால அது தடைபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. அடுத்தது காதல் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் சேலஞ்சிங்கான டைம் பீரியடா இருக்கும். ஏன்னா சனியுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல பதிகிறதுனால காதல் பிரிவு அல்லது காதல் உணர்வு சார்ந்த வகையில சில வருத்த அமைப்புகள் இதெல்லாம் ஏற்படலாம். எனவே பார்ட்னரோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். இந்த நேரத்துல வந்து அதிகமான வாக்குவாதங்கள்லாம் காதல் உறவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாமா, அதுக்கு இது ஃபேவரா இருக்கா அப்படின்னாக்கா அதுக்கு அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை. எனவே காதல் உறவு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி அவசர மாற்றம், அவசர முடிவுகள் எதுலையும் இந்த நேரத்துல எடுக்கக்கூடாது. ஸோ அதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா புத்தி ஸ்தானத்துல சனி பார்வை இருக்கு. எனவே இந்த நேரத்துல உணர்ச்சி வசப்பட்டு கோபத்துல எல்லாம் முடிவு அதிகமா எடுப்போம். அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது சனி பகவானுடைய பத்தாவது பார்வை நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கு. இந்த அஷ்டமஸ்தானத்துல சனி பார்வை பதிகிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. இது வந்து தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனையை கொண்டு வந்து நமக்கு சேர்க்கலாம். அதே போல வந்து இந்த எட்டுல சனி பார்வை இருக்கும்போது தேவையில்லாத அவமானங்கள், தேவையில்லாத கெட்ட பேர்கள் எட்டி பார்க்க வாய்ப்பு இருக்கு. எனவே எல்லாத்துலயும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். பேருக்கு பங்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இந்த நேரத்துல அதிகபட்சமா இருக்கு. இல்ல தேவையில்லாத விஷயங்களை நம்ம தலையிடாம இருக்கிறது நல்லது. நம்ம பேரை நாமளே கெடுத்துக்காம இருக்கிறது நல்லது. அடுத்தது வந்து உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தனிப்பட்ட அக்கறை எடுத்துக்கணும். ஹெல்த் ரீதியா கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமா இருக்கும். ஏன்னா சனி பார்வை எட்டுல. எனவே இந்த வண்டி வாகனத்துல பயணிக்கும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். தலைக்கவசம் கட்டாயம் அணிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து ஃபோர் வீலர்லாம் இயக்கக்கூடியவங்க சீட் பெல்ட் எல்லாம் கரெக்டா போட்டுக்கணும். சேஃப்டி எக்யூப்மெண்ட் எல்லாம் கரெக்டா வச்சுக்கணும். அதே போல வந்து இந்த நேரத்துல நம்ம வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல சனி பார்வை இருக்கும்போது உடல் ரீதியா ஏதாச்சும் உபாதைகளையோ அப்படி இல்லைன்னா எதிர்பாராத திடீர் பிரச்சனைகளே கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே நம்ம இந்த நேரத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட நம்ம டிராவல் பண்றது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்னு ஏதாச்சும் பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா அதுல இருந்து இந்த நேரத்துல கொஞ்சம் விலகி இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த நேரத்துல வந்து ரொம்ப ஃபேவரான பாயிண்ட்ஸை நம்ம எதிர்பார்க்க முடியாது. எனவே எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கு இந்த நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நான்காம் இடம் வெகுவா பாதிக்கப்படலை. நான்காம் இடம் சுபத்துவமா தான் இருக்கு. ரெண்டாம் இடமும் சுபத்துவமா தான் இருக்கு. இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய குழப்பம் இருக்கும். சிந்தனை குழப்பம் அதிகமா இருக்கும். தெளிவான முடிவு எடுக்க முடியாது. படிக்கிறது மறந்து மறந்து போகுதுங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும். ஏன்னா சனி பார்வை ஜென்மத்துல இருக்கு. நிறைய கவனச்சிதறல் இருக்கும். போக்கஸ்டா இருக்க முடியாது. படிக்கவே தோணாது. மைண்ட் வந்து பிளானை மாத்திக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த நேரத்துல rishabam, ரிஷபத்துடைய நட்சத்திரங்கள்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளமா இருக்கும். எனவே ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிங்க. நிறைய ரிவிஷன் பண்ணுங்க. அப்பதான் நம்ம படிக்கிறது மறக்காம இருக்கும். அதே போல இந்த நேரத்துல கொஞ்சம் ஃபோக்கஸ்டா படிங்க. ஒரு மணி நேரம் படிச்சாலும் அதை ஒழுங்கா படிங்க. கவனச்சிதறெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஸோ இதை மட்டும் நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணா போதும். மற்ற விஷயம்லாம் நமக்கு ஃபேவரா தான் இருக்கு. எனவே ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பய உணர்வு இருக்கும், சிந்தனை குழப்பம் இருக்கும், ஓவரா யோசிக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் நம்ம இந்த நொடியில படிக்கிறதுல மட்டும் கவனம் செலுத்தினோம்னா நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் நம்ம எடுத்துக்கும் போது கழிவு நீக்க உறுப்புகள், தலைப்பகுதி சம்பந்தப்பட்ட விஷயம், அடுத்தது இருதயம், மார்பக பகுதி சார்ந்த விஷயம், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், மேலும் கழிவு நீக்க உறுப்புகள் சார்ந்த விஷயம், மேலும் முழங்கால் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் தனியா அக்கறை செலுத்திக்கணும். இந்த பகுதிகள் சார்ந்த வகையில் ஏதாச்சும் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஓவராலா இந்த சனி வக்ர நிவர்த்தியை பொறுத்த வரைக்கும் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் உண்டு, அதுல மாற்று கருத்து இல்லை. லாப சனி நல்ல தன லாபத்தை கொடுக்கும், பொருளாதாரம் சார்ந்த சிந்தனை அதிகமா கொடுக்கும், பணம் ஈட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேட்கையை கொடுக்கும். அதை நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். இருந்தாலும் சனி பார்வை எந்தெந்த இடங்கள்ல இருக்கோ அதை வீக் பண்ணும். நான் சொல்லியிருக்க அந்த சின்ன சின்ன இந்த வார்னிங்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதுல ஏதாச்சும் சிம்டம்ஸ் இருக்குங்கிற பட்சத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருங்க. மற்றபடி இந்த நேரம் வந்து நமக்கு அதிகபட்சமா சுபத்துவமாகவே முடியும். ஏன்னா குருவுடைய பார்வையில தான் சனி வராரு. சனி வந்து பெரும்படியான கெடுபலன்களை நமக்கு கண்டிப்பா கொடுத்துட மாட்டாரு. ராகு கேது கொஞ்சம் வீக்கான இடத்துல இருக்கு. ஃபோர்த் ஹவுஸ்ல இருக்கிற கேது வந்து பார்த்தோன்னா மனசுல நிறைய கவலைகளை கொடுத்துரும். ஏதோ ஒரு மாதிரி எல்லாத்தையும் நினைச்சு கவலைப்படக்கூடிய ஒரு மனோநிலையை கொடுத்துரும். அடுத்த ஸ்டெப் என்ன நம்மளால யோசிக்கவே முடியாது. ஏன்னா மனம் ஃபுல்லா கவலையில நிறைஞ்சிருக்கும். எனவே இந்த நேரத்துல விநாயகர் வழிபாடு அதிகமா பண்ணுங்க, அது உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப்மெண்ட்டை கொடுக்கும். மேலும் இந்த நேரத்துல வந்து பிள்ளையார்பட்டி போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு கிடைச்சா அதுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வந்துருங்க. ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதன் பிறகு இந்த நேரத்துல நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. எந்த ஏஜ் கேட்டகரியினரா இருந்தாலும் சரி மெடிடேஷன் அதிகமா பண்ணுங்க. சின்ன சின்ன நடைப்பயிற்சி பண்ணுங்க. ஸோ அதெல்லாம் நமக்கு ஒரு நல்ல ரிலீஃப்மெண்ட்டை கொடுக்கும். ஓவராலா இந்த சனி வக்ர நிவர்த்தியை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவா தான் இருக்கு. சின்ன சின்ன ரெமடிஸ் நம்ம பண்றதன் மூலமா இன்னும் அதை ஹைப்பர் பாசிட்டிவா நம்மளால மாத்திக்க முடியும். ஸோ சொல்லியிருக்க அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கவனம் வச்சு செயல்படுங்க. அதுல ஒரு சுப மாற்றம், சுப வளர்ச்சி நிச்சயமா நமக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இது கோச்சார கிரக நிலைகளை வச்சு உங்களுக்கு கணிக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பொது பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம், இதன் அடிப்படையில சில மாற்றங்களை சந்திக்கும். பொதுவா யோக தசை நடக்குதுனாக்கா இப்போ இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பெரிய அளவுல உங்களை தாக்காது, பெரிய அளவுல உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. இதுவே அவயோக தசை நடக்குதுன்னா இப்ப நான் சொல்லியிருக்க நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசா புக்தி அந்தரம் போயிட்டு இருக்கு, அது உங்களுக்கு ஃபேவரா அன்ஃபேவரா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு கிளாரிஃபை பண்ணிட்டு அதன் பிறகு இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி தெளிவா கிடைச்சிரும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நவ கிரகங்களுக்கு உள்ள பனிரெண்டு பாவகத்தில் அமர்ந்த பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்பினேஷன்ல உடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்யற விதமா ஒரு ஒரு பொது பலன் கொடுத்திருக்கோம். ஸோ அது ஆல்ரெடி ஒரு சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. சூரியன், சந்திரன், குஜாதி ஐவர்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், சனி, புதன், செவ்வாய், மேலும் ராகு, கேது, இந்த கிரகங்கள் எல்லாத்துக்கும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல பனிரெண்டு பாவகத்துல எங்க இருக்கிறது யோகம், எங்க இருக்கிறது அவயோகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்பினேஷன்ல ஒரு ஒரு ப்ரிப்பரேஷன், ஒரு சின்ன கிளாரிட்டி, ஒரு பொது பலனா நான் கொடுத்திருக்கேன். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதன் மூலமா உங்களுக்கு ஒரு சின்ன கிளாரிட்டி கிடைக்கும். மேலும் பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செக்மெண்ட்ல ஒரு பொது பலன் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிருக்கோம். அதுவும் ஆல்ரெடி நல்லா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. அந்த பலன்களை நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வீடியோக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. And finally very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.